அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு அனைவருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான பதிவு தாங்க. எப்போவுமே பெரும்பாலும் எல்லாருமே புலம்புறது இதுதான். எவ்வளோ பணம் வந்தாலும் கையில் வந்து நிற்கவே மாட்டுது. 1ஆம் தேதி சம்பளம் வாங்கினா சம்பள பணம் எங்கே போகுதுன்னே தெரியல. என்னோடய பர்ஸ்லேயும் ஆகட்டும் ஹேண்ட்பேக்கில் ஆகட்டும் பணம் வச்சா அந்த பணம் வந்து தங்கவே மாட்டுது. செலவாகிட்டே இருக்குது. தேவையில்லாத செலவுகள், வீண் செலவுகள். இப்போ செலவுலேயே வந்து ரெண்டு செலவு இருக்கும், சுப செலவு, அசுப செலவுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? சுப செலவு என்பது நல்ல விஷயங்களுக்காக செலவு வர்றது, அது தப்பு கிடையாது. ஆனால் வந்து தேவையில்லாத ஒரு வாகனம் ரிப்பேர் ஆகிறது, இல்லை நம்மளுக்கு அடிபடுறது, உடல்நிலை சரியில்லாமல் வருது, இந்த மாதிரி செலவுகள் வந்து நம்ம தேவையில்லாத செலவு, வீண் செலவுன்னு எடுத்துக்கலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நம்ம பர்ஸ் ஆகட்டும் பேக் ஆகட்டும் புதுசாக வாங்குறோனாலே நம்ம ஒரு சில விஷயங்கள் செய்கிறது மூலயமா தான் அந்த பர்ஸ்லேயும் பேக்லேயும் பணம் வந்து நிறச்சி நிற்கும். நான் ஆல்ரெடி வந்து 2 பதிவு போட்டிருக்கேன். பர்ஸில் பணம் தங்குறதுக்கு என்ன செய்யணும், ஒரு சிஸ்டர் பீரோவை பற்றி கேட்டிருக்கீங்க, கண்டிப்பாக அந்த பதிவு நான் அடுத்தடுத்து கொடுக்குறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ சரவணா ஸ்டோரில் வாங்கின பேகுங்க. 387 ருபீஸ்னு வாங்கினேன். பெரும்பாலும் பேக்லாம் என்ன கலரில் வச்சுருக்கலாம் அப்படின்னு நான் அந்த பதிவில் சொல்லியிருக்கேன், ஆல்ரெடி போட்ட பதிவில். ஸோ எனக்கு வந்து பிங்க் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் பிங்க் தான் நான் வாங்கியிருக்கேன். இது உங்களுக்கு எப்படி தெரியுது தெரில. வாங்கினோன்னே ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து நார்மல் கிளாத், ஒரு காட்டன் கிளாத்தில் பன்னீர் தொட்டு மேல் பக்கம் மட்டும் சுத்தமாக நான் தொடச்சிட்றேங்க. ஏன்னா வந்து நிறைய பேர் பேக்கை வந்து எடுத்து பார்த்துருப்பாங்க. இப்போ உள்ளெல்லாம் வந்து நம்ம தண்ணி வந்து போட முடியாது. ஸோ அதில் மேலே மட்டும் பன்னீர் போட்டு கொஞ்சம் சுத்தமாக வந்து தொடச்சிருவேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இது உள்ள ஒரு சில பொருட்கள் வந்து நான் வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் தான் நான் பணமே வைக்க போகிறேன். இன்னும் ஒரு சில பேர் செய்கிற தப்பு என்னென்னா, இப்போ வந்து மோஸ்ட்லி வந்து வேலைக்கு போகிற பெண்கள்னால் கண்டிப்பாக இது செஞ்சு தான் ஆவாங்க இல்லைங்களா? ஏன்னா வேறு வழி இல்லை. ஹேர் பின்னு, அப்புறம் வந்து சேஃப்டி பின்னு, அப்புறம் மருந்து சீட்டு, மாத்திரைங்க, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே போட்டு வச்சுருப்பாங்க பேக்கில். இந்த மாதிரி நம்ம அப்படியே வந்து ஒரு பேக்கை வந்து யூஸ் பண்ணோன்னா அந்த இடத்துல வந்து பணம் தங்காது. அது பேக் ஆகட்டும் இல்லை பர்ஸில் கூட நீங்கள் வைக்கிறீங்க, பீரோவில் கூட நீங்கள் இதெல்லாம் வைக்கவே கூடாது. வச்சிங்கன்னா அந்த இடத்துல கண்டிப்பாக பண வரவு என்பது தடைபடும். பணம் இருந்தால் வீண் விரயமாகும். இது தெரியாமல் நம்ம வந்து புலம்பிகிட்டே இருப்போம், பணம் நிற்க மாட்டுது, சம்பளம் வாங்குற அன்றைக்கி பர்ஸ் நல்லா குண்டாக இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே தட்டையாயிருது, இப்படிலாம் நம்ம சொல்லுவோம். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நான் இப்போ சொல்ல போகிற இந்த விஷயங்களை உங்கள் பர்ஸில் புதுசாக வாங்குறீங்கன்னா வைங்க. ஆல்ரெடி நாங்கள் யூஸ் பண்ணுறோமே என்ன பண்ணுறதுனாலும் நீங்களும் செய்யலாம். கொஞ்சம் பன்னீரை வந்து ஒரு நல்ல கிளாத்தில் எடுத்து சுத்தமாக மேல் பக்கம் மட்டும் தொடச்சிக்கோங்க. உள்ளெல்லாம் வந்து தொடச்சா அது காயாது இல்லைங்களா, அதனால் வேண்டாம். உள்ளே வந்து நான் சொல்கிற இந்த பொருளெல்லாம் வச்சிங்கனாலே போதும், உங்களுக்கு வந்து அந்த இடத்துல மணி அட்ராக்ஷன் இருக்கும். என்னென்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா 9 ஏலக்காய், 9 கிராம்பு, ஒரு பச்சை கற்பூரம், ஒரு ஜாதிக்காய், அப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை வண்ண ரூபாய், அது எது ஒன்றா இருக்கலாம். 1 ரூபாய். இந்த 1 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய அம்மா எனக்கு கொடுத்த அமௌண்ட்டு. எப்போனா அம்மா வீட்டுக்கு வந்தாங்கன்னா நான் கேட்டு வாங்குவேன். அவங்க வந்து நிறைய 1 ரூபாய் கொடுன்னு கேட்டு பீரோவில் வைப்பேன் அம்மா கிட்ட. ஸோ அந்த காசு அது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்க கொடுத்த அமௌண்ட்டு, நமக்கு ரொம்ப மனசுக்கு பிடிச்சவங்க அப்படின்னா, இது வந்து என் ஃப்ரெண்டு கொடுத்தாங்க.
பர்ஸ் வாங்கும் போது கொடுத்தாங்க, அந்த பர்ஸில் இருந்துச்சு. இப்போ அதுலேருந்து எடுத்து நான் இந்த பேக்கில் வைக்க போகிறேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த காசு இதெல்லாம் தான் நான் வைக்க போகிறேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மணி அட்ராக்ஷன், அந்த இடத்துல பணத்தை வந்து ஈர்த்து வைக்கும். இதே ப்ரொசீஜரை நீங்கள் பீரோவிலேயும் வைக்கலாம். அதேமாதிரி நீங்கள் வந்து ஜென்ஸ் வந்து பர்ஸில் வச்சுருக்கீங்கன்னா இவ்வளோ பொருள் வைக்க முடியாதுன்னா ஒரு ஏலக்காய், கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம், ஒரு கிராம்பு இப்படி கூட நீங்கள் வச்சுக்கலாம். என்னோடய பர்ஸ்லேயே நான் வச்சுருக்கேங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு ஒரு தடவை அந்த பச்சை கற்பூரம் வந்து கரைஞ்சிடுச்சுன்னா நீங்கள் இது எல்லாமே மாற்றிட்டு நல்ல வளர்ப்பிறை நாளில் பார்த்து நீங்கள் திரும்ப வச்சுக்கலாம். நான் வந்து இந்த பதிவு வந்து வெள்ளிக்கிழமை எடுத்தது, சுக்கிர ஓரையில் தான் வச்சேன். ஸோ வந்து முதல் முதல்ல சுக்கிர ஓரையில் மகாலட்சுமிக்கு உகந்த நேரம் இல்லையா, சுக்கிர பகவானுக்கு உகந்த நேரம். ஸோ அந்த நேரத்தில் தான் நான் வந்து பார்த்திங்கன்னா வச்சேன். பச்சை கற்பூரம் என்பது பெருமாளுக்கு உகந்தது, நம்ம சொல்லவே தேவையில்லை. இதில் இங்கே வச்சுருக்க நான் இந்த எல்லா பொருளுமே பார்த்திங்கன்னா கடவுளுக்கு உகந்தது. பச்சை வண்ண ரூபாய் என்பது குபேர சம்பத்து நிறைந்த பச்சை வண்ணம் இல்லைங்களா. ஸோ அதனால தான் முதல் முதல்ல பச்சை வண்ண ரூபாய் நோட்டு வைங்க. ஒரு ரூபாய் நாணயம் வைக்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் நம்மளுடைய அம்மா அப்பா நம்ம மேலே ரொம்ப அக்கறையாக இருக்கவங்க அவங்கக்கிட்டேருந்து வாங்கி வச்சிங்கனாலும் அந்த இடத்துல வந்து என்றைக்குமே நல்ல ஒரு அவங்க மனசு நிறைஞ்சு நம்மளை வாழ்த்துற மாதிரி நம்மளுடைய பணம் வந்து எப்போவும் நிறைவாக இருக்கும். ஸோ இதை வந்து நான் இப்போ உள்பக்கம் வைக்க போகிறேன். நீங்கள் வந்து ஒரு பேப்பரில் மடிச்சா வைக்கலாம். ஆனால் நான் வந்து அப்படியே தான் வைக்க போகிறேன். ஏன்னா வந்து இந்த ஜிப்பில் நான் எதுவுமே வைக்க போகிறதில்ல. ஸோ இந்த பொருட்கள் மட்டும்தான் வைக்க போகிறேன். ஸோ அதனால் இந்த பொருளெல்லாம் அது உள்ளே வச்சிடலான்னு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ சப்போஸ் வந்து சேஃப்டி பின் வைக்கணுமே, இப்போ வந்து லேடிஸ் வேலைக்கு போகிறோம், ஒரு ஐப்ரோ பென்சில், லிப்டிக் இதெல்லாம் வைக்கணுன்னா அதுக்கு வந்து நீங்கள் அப்படியே பேக் உள்ளே வைக்காமல் நீங்கள் என்ன பண்ணலாம்னா தனித்தனியாக ஒரு உள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு சின்ன சின்ன பர்ஸ் வச்சு வைங்க, அதுதான் நல்லது. அந்த பர்ஸை விட்டு அது வந்து கீழே வந்து அந்த பேகு கீழே சதறிலாம் இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா அங்கே துளசி கொடுப்பாங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா வில்வ இலை கொடுப்பாங்க பிரதோஷத்துக்கு போகிறோம், அதை கூட நீங்கள் வாங்கி இது உள்ளே வைக்கலாம். நீங்கள் ஒரு பேப்பரில் மடித்து வைங்க. அப்படி இல்லைனாலும் ஒரு கவரில் வச்சிங்கன்னா அந்த பச்சை கற்பூரம் வாசனை வெளியே வராது. அதனால தான் நான் வந்து அப்படியே வச்சுருக்கேன். நீங்கள் பேப்பரில் மடித்து வைக்கலாம். லைட்டாக ஓப்பனாக இருக்க மாதிரி வச்சிங்கனாலும் நல்லது தான். தேவையில்லாமல் நம்மளுடைய பேகை வந்து அடுத்தவங்களுக்கு கொடுக்காதீங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குள்ளே வந்து அவங்க கை வைப்பாங்க, வந்து ஏதாவது வந்து எடுப்பாங்க பேக் உள்ள வந்து, அது மாதிரிலாம் அலோவ் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து பீரோ வந்து நம்ம எந்த அளவுக்கு சுத்தமாக வச்சுருக்கோமோ அதே மாதிரி தான் எங்கே சுத்தமாக நல்லா நறுமணமாக இருக்கோ அங்கெல்லாம் மகாலட்சுமி கடாட்சம் நிறைஞ்சிருக்கும். அதனால தான் சொல்கிறேன், handbag கை எப்போவுமே வந்து மற்றவங்க வந்து தொடுற மாதிரியோ அது மாதிரிலாம் வச்சுக்காதீங்க, அது நல்லது கிடையாது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பேக் இப்படி தான் வச்சுருக்கேன். என்னோடய பேகை எப்போவுமே என்கிட்ட வந்து அமௌண்ட் இருந்துகிட்டே தான் இருக்கும். அமௌண்ட் வந்து இல்லாமல் இருக்கவே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா கிழிஞ்ச ரூபாய் நோட்டுக்கள், செல்லாத ரூபாய் நோட்டு இதெல்லாம் வந்து வைக்கவே கூடாதுங்க. நம்ம மற்றவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேக்கை வந்து எடுத்து நம்ம ரூபாய் எண்ணும் போது பார்க்கக்கூடாது. மற்றவங்க எதிரில் ரூபாய் எடுத்து எண்ணவும் கூடாது. இதுவும் நமக்கு திருஷ்டியை கொண்டு வரும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிங்கனாலே நமக்கு நல்ல பணம் சேரும். சுவாமி படங்கள் வந்து வைக்கலாமான்னா கண்டிப்பாக மகாலட்சுமி, லக்ஷ்மி குபேரர் இதை மாதிரி வந்து செல்வத்துக்கு அதிபதியான ஃபோட்டோஸ் வந்து வைக்கலாம். அது கூட வந்து பார்த்திங்கன்னா மாதவிடாய் டைமில் பெண்கள் பெரும்பாலும் பேக் எடுத்துகிட்டு தான் போவோம். ஸோ அதனால் வந்து ஒரு பர்ஸில் போட்டு தனியாக வச்சுருங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு சீக்ரெட்டு நம்மளை பெரியவங்க ஃபாலோ பண்ணுறது தான் சுருக்கு பை விற்கும் பார்த்திங்கன்னா. அந்த சுருக்கு பை வாங்கி அதுக்குள்ளே வந்து நிறைய சில்லறை போட்டு வைங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து பணத்தை கொண்டு வரும். சில்லறை தானே நினைப்போம். சில்லறை எங்கே அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல தாங்க பணம் நிறைய சேரும். அதனால தான் நம்ம வீட்டில் கூட சரி ஒரு பவுலில், கிச்சனில், ஹாலில் அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்க கண்ணுக்கு தெரியாமல் நம்மளுக்கு தெரியும் இல்லையா, நம்ம காலைல சமைக்க போகிறோம்னா அதை பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் சில்லறையை எடுத்து எடுத்து போடணும். பூஜை அறையில் கூட நம்ம ஒரு கண்ணாடி பவுல், ஏன்னா கண்ணாடி பவுலில் ஏன் வைக்கிறேன்னு சொல்கிறோன்னா சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்த பொருள்னா கண்ணாடி. ஸோ அதனால தான் அந்த கண்ணாடி பவுலில் வந்து போட்டு வைக்கிறது நல்லது. அதே மாதிரி சுருக்கு பையில் கண்டிப்பாக உங்கள் பீரோவாகட்டும் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பர்ஸு, ஹேண்ட்பேக்கு இப்படி வச்சிங்கன்னா அந்த இடத்துல வந்து பணம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு ரொம்ப மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.